அமெரிக்காவுல இனிமே பிரியாணி சாப்பிட முடியாதா? நம்ம ஊர் பாஸ்மதி அரிசி மேல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு ஏன் இவ்வளவு கோபம்? விஷயம் இதுதான். இந்தியா அவங்க நாட்டுல அரிசிய குப்பையா கொட்டுதுன்னு ட்ரம்ப் சொல்றாரு. ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை என்ன தெரியுமா? அமெரிக்கா நம்ம பாஸ்மதிக்கு போட்டியா டெக்ஸ்மதி, ஜாஸ்மதின்னு டூப்ளிகேட் அரிசியை உருவாக்கி பார்த்தாங்க. ஆனா நம்ம ஊர் பாஸ்மதி வாசனைக்கும் ருசிக்கும் முன்னாடி அது எதுவுமே எடுபடல. அமெரிக்க மக்களே நம்ம அரிசியை தான் தேடி தேடி வாங்குறாங்க. இப்போ கடுப்பான ட்ரம்ப் இந்தியா மேல ஐம்பது சதவீத வரிய போடுவேன்னு மிரட்டுறாரு. இதனால அமெரிக்காவுல பிரியாணி விலை கிடுகிடுன்னு எகிரலாம். ஆனா இந்தியாவுக்கு இதனால பெரிய நஷ்டம் இல்லையா? ஏன்னா நம்ம மொத்த ஏற்றுமதியில வெறும் மூணு சதவீதம் மூணு சதவீதம் தான் அமெரிக்கா போகுது. நம்ம டார்கெட் வேற. ட்ரம்ப் என்னதான் மிரட்டினாலும் நம்ம ஊரு பாஸ்மதி ருசியை யாராலையும் அடிச்சுக்க முடியாது. நீங்க பாஸ்மதி லவரா? மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.